இவர் செய்ததை போல இங்கிருக்கும் எவரும் செயல்படவில்லை என்றே கூறலாம் சென்னையில் பணியாற்றிய ஐயர் கணம் ஜான் தக்கர் அவர்களின் சகோதரிதான் சாரா தக்கர் அவர் கிறிஸ்தவ மிஷினரியாக பாளையங்கோட்டை பகுதியில் இருந்தபோது இங்குள்ள பெண்களின் நிலைமைகளை பார்த்துவிட்டு பெண்கள் பள்ளிக்கூடமே போவதில்லையாம் வேற்று ஆண்களை பார்த்தால் கூட வீட்டின் உள்ளே சென்று கதவை சாத்திக் கொள்ளுகிறார்கள் என்று எழுதின கடிதம் இங்கிலாந்து நாட்டில் உள்ள தனது சகோதரி வாழ்வில் பெரும் பாதிப்பை கொண்டு வந்தது பெண்களை கல்வி குரல்களுக்கு அனுப்பாமல் அடுப்பு ஓதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என நினைத்த சமுதாயத்தில் பெண்களுக்கு கல்வி தேவை என்பதை அறிந்த ஜான் தக்கர் ஐயர் அவர்கள் தனது சகோதரிக்கு அடிக்கடி தெரிவித்ததால் இரு கால்களும் ஊனமுற்ற நிலையில் இருந்தாலும் தெற்கல்விக்காக தன்னையே அர்ப்பணித்தார் சாரா தக்கர் கடிதத்தை படித்தவுடன் சாரா தக்கர் தன்னுடைய நூறு பவுன் நகைகளுடன் தன்னுடன் படிக்கும் சக மாணவர்களிடம் சுமார் இருநூறு பவுன் வசூலித்து தனது அண்ணன் ஜான் தக்கருக்கு அனுப்பி வைத்து உடனடியாக பெண்கள் கல்வி பயிர ஒரு பள்ளியையும் ஒன்றை நிறுவனம் கேட்டுக் கொண்டார் பயிற்சி பள்ளி பெண்களுக்காக தொடங்கப்பட்டது அதே வருடம் பெண்களுக்காக பள்ளியும் விடுதியும் கட்டப்பட்டது சாரா தக்கர் ஆசிரியர் பயிற்சியில் படித்து முடித்த ஆசிரியர்கள் திருநெல்வேலி சந்திப்பு போன்ற இடங்களில் அது மட்டுமல்ல பெண்கள் தென் இந்தியாவிலேயே முதன் முதலாக தொடங்கப்பட்டது இன்று அநேக பள்ளிகள் ஆலமரம் போல விழுந்துவிட்டு வளர்ந்து நிற்கிறது ஒவ்வொரு முறையும் தனது நடக்க முடியாவிட்டாலும் நன்மைகளுக்கு கடிதம் எழுதி உதவி பெற்றும் ஒரு நல்ல பணத்தொகையை சேர்த்து அனுப்பினார் ஆயிரத்தி எட்நூத்தி ஏழாம் வருஷம் சாரா தக்கர் என்னும் தன்னலமற்ற கிறிஸ்துவின் கோதுமை மணி பூமியில் விதைக்கப்பட்டு தேவனுடைய இணைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தது ஆனாலும் தேவப்பணி தடைப்படவில்லை ஏனெனில் சாரல் தக்கர் அம்மையாரின் பணிகளை செய்து முடிக்க தேவன் அம்மையாரின் தோழிகளை எழுப்பினார்

லட்சக்கணக்கான பெண்களுக்கு அறிவொளி ஏற்றிய சாரா டக்கர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளவே இல்லை இந்திய தேசத்திற்கு நேரில் வந்ததும் இல்லை பிரியமானவர்களே உடல் ஊனமுற்ற இந்த சகோதரியே இத்தனை வைராக்கியமாய் ஓட்டத்தை ஓடி இருக்கும் போது நீங்களும் நானும் எப்படி சும்மா இருக்க முடியும் மிஷனரி சாரா தக்கர் அம்மையாரின் மிஷினரி பணிகளை